அதாவது இப்போலாம் ஆயிரம் கோடி வசூல் படம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்வ சாதாரணமாயிடுச்சு. எங்கே மற்ற லாங்குவேஜில், அது கன்னடமாகட்டும், தெலுங்காகட்டும், ஹிந்தி ஆகட்டும், இப்படி தமிழை தாண்டி மற்ற லாங்குவேஜெல்லாம் சர்வசாதாரணமாக ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ் சினிமா மட்டும் அதை பண்ணவே மாட்டேது. இத்தனைக்கும் மற்ற லாங்குவேஜில் இல்லாத பல விஷயங்கள் தமிழ் சினிமா தான் ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கா கமர்ஷியல் படங்கள்லேருந்து கிளாஸான கமர்ஷியல் படங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா தான் முன்னோடி. அதை பார்த்து தான் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா எல்லா சினிமாக்களும் டெவலப் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடி வசூலில் வந்து முன்னே போயிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ் சினிமா அப்படியே இருக்காங்க. இது மிகப்பெரிய வருத்தத்தை உண்டாகக்கூடிய செய்தி. ஸோ அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் பெரிய ஹீரோக்கள், பெரிய இயக்குநர்கள் சேர்ந்த அந்த படங்கள் எல்லாம் ஒவ்வொரு முறையும் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதும் அப்டேட் வரும்போதும் ஆயிரம் கோடி வசூலை இந்த படம் அடிக்கும்னு நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் எதுவுமே அதை வந்து நிறைவேற்ற மாட்டேது. இப்போது அதே மாதிரி தான் நம்ம lokesh kanagaraj, நம்ம super star rajinikanth ரெண்டு பேரும் இணைந்திருக்கிற இந்த coolie படம் ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நாமளும் அதை சொன்னோம். இருந்தாலும் கூட எதையுமே நம்ப முடியல. குறிப்பாக இந்த தக் லைஃப் ரிசல்ட்டை வச்சு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அடக்கி வாசிக்கிறோம். ஆனால் இப்போது coolie படத்தோட ஆன்லைன் புக்கிங்கெல்லாம் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது நிஜமாவே இந்த coolie படம் ஆயிரம் கோடி வசூலை அடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வரத்தான் செய்யுது. இதோ இப்போ kavala theatre ஓனரின் உரிமையாளரின் மகன் விஷ்ணுவே அதான் சொல்லியிருக்காருன்னா, படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தாங்க அப்படின்னு தெரிஞ்சப்புறம் நாங்கள் ரொம்ப பயந்தோம். ஏன்னா rajini சார் படம் அப்படின்னாவே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பலம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்ப்பாங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட்னா எப்படி குழந்தைங்க வருவாங்க, மிகப்பெரிய வசூல் பாதிக்குமே அப்படிலாம் நான் வந்து நினச்சேன். ஆனால் இப்போது புக்கிங் பண்ணுறதை பார்க்கும்போது வெறித்தனமான புக்கிங் பண்ணுறாங்க ரசிகர்கள். அப்படி பார்க்கும்போது ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் கூட ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு நான் அடித்து சொல்வேன்னு சொல்கிறாரு விஷ்ணு. ஸோ விஷ்ணுவின் அந்த வாய் முகூர்த்தம் பலிக்கிறதா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.